சரியா மாதிரியை பார்த்து போட்டு அடுப்பெல்லாம் மூடிக்கணும் போல. இருந்தா லைட்டாக சோப்பாக தான் இருக்கும். அப்படி அப்படி பார்க்க உண்மையாக எனக்கு வந்து அப்படி வாய் ஊறுது. இது வந்து ஒரு பலாலி காடு என்று சொல்லலாம். நான் நினைக்கிறேன் இதில் வந்து நீங்கள் தங்கி இருந்து உங்களோட அப்படி எடுத்து போச்சு. இந்த வேற வீட்டை அப்படியே கொண்டு போக போகிறோம். அவன் பைப் மூலமாக வந்து அட்டியை பாருங்க வந்தா ஆ நூறு நாளாக பழம் வந்துடும் வேணா அப்படிங்க.
வட்டியில் ம்
இதெல்லாம் வந்து எத்தனை மாதம் கண்டுகள் வந்து?
அங்காலேயும் காணி இருக்கு. நீ
ஆனால் அதுக்கெல்லாம் எனக்கு பொறுமை இல்லை. கட் பண்ணி கட் பண்ணி. ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் பலாலியில் வந்து இருக்கிற மிக பிரம்மாண்டமான ஒரு தோட்டம் ஒன்று பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா வந்து இது வரைக்கும் வந்து யாருக்குமே வந்து இப்படி ஒரு தோட்டம் இருக்குன்னு எவருக்குமே தெரியாது. நாங்களே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு தேடி திரிஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு கண்டுபிடிச்ச நாங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாதுளை, மற்றது பப்பாசி, வாழை, கிரேப்ஸ் அப்படி வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது தனி ஒரு நபர்கிட்ட வந்து சுய முயற்சியில் பார்த்தீங்கன்னா வந்து அமைக்கப்பட்ட தோட்டம் வந்து அவர் வந்து எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தில் வல்வெட்டித்துறை என்ற ஊரில் இருக்கிறாரு. நான் நினைக்கிறேன் அவர் வந்து இந்த காணியை வந்து வாங்கி குத்தகைக்கு வந்து எடுத்து இந்த தோட்டம் வந்து செய்கிறாரு போல். நாங்கள் இப்போ அவரை வச்சு இந்த தோட்டம் வந்து என்ன மாதிரி வந்து இருக்குன்னு பார்க்கலாம். முக்கியமாக உறவில் வந்து எங்கிற சேனலுக்கு முதல் முதல்ல யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாருங்க, ஆள் வந்து லேமாஸ்டர் ஓடிக்கொண்டு வராரு தோட்டத்துக்குள்ளே. நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முப்பது என்னென்ன நடு மத்தியான நேரம் வந்து இந்த தோட்டத்தை நாங்கள் இப்போ உங்களை சுற்றி காட்ட போகிறோம்.
ஆ
அதாவது என்னதுக்காண்டினா வந்து இப்போ தான் வந்து இந்த கிரேப்ஸ் வந்து இப்போ பிடிங்கிற வேணாம், அதால் அந்த காட்சி வந்து நாங்கள் இப்போ உங்களை காட்டலாம்னு பார்த்துக்கிறோம்.
பிடிங்க அறுவடை
சொல்லுங்கள், அதாவது இந்த இடம்னா வந்து இப்போ முக்கியமாக வந்து இந்த பலாலியோடு சேர்ந்த இடமா இது.
ஆ பலாலி சேர்ந்த
மூணு லைனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பப்பாசி இருக்குது. பப்பா பப்பாசி நான் நீங்கள் இப்போ இப்போ பிடிங்க அதில் அடிக்கும் பிடிங்க ஆ பிடுங்கி முடியுது.
அறுவடை எப்படி இதோ பிடிங்க முடிஞ்சு. ஆ
ஆ இப்போ வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் பிஞ்சண்ணா கொஞ்சம் அங்கே நடுவுக்குள்ள கொஞ்சம் பரவாயில்லை.
இங்கே
வாங்க அப்படி போவோம். இந்தா கொஞ்சம் வந்து இந்த பறவைகள் வந்து நான் நினைக்கிறேன் வந்து என்ன கொத்தி சாப்பிடுது போல நான் அப்படி ஓ கா ஆ காகம் பறவைகள் எல்லாம் வந்து கொத்தும்.
ஆ ஆ காகங்கள். ம்
இந்த பாருங்க, இது வந்து நல்ல பழம். ஏதோ ஒரு அணிலோ ஏதோ ஒரு பறவை வந்து அப்படியே கொத்தி அப்படி எடுத்து போச்சு.
சரியான டேஸ்ட்டாக நான் வந்து சாப்பிட்டு பார்த்துக்கிறேன். அதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக அப்படியே பப்பாசி இந்த மாதிரி மாதிரி இது இங்கால என்ன?
இங்கால வேறு பயிர்கள் செய்கிறது.
ஆ வேறு பயிர்கள் வந்து ஆ போயில அதெல்லாம் சரி அப்படி.
கோயிலக்கண்டு. கோயிலக்கண்டு.
ஓகே ஓகே ரைட் ஓகே. இப்படியே பார்த்துக்கொண்டு சரியா இந்த பாருங்க பப்பாசியை நார்மலாக வந்து காட்டுறோம். ஏன்னால் பப்பாசி தோட்டம் வந்து யாருக்குமே வந்து தெரியாமல் இருக்காது. ஸோ நார்மலாக வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நாங்கள் இப்போ முக்கியமான பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாதுளை அடுத்ததாக போவோமா? வா அப்படி போவோம்.
ம்.
சரியா? இது வந்து உங்களோட அண்ணாவா? அவர் தோட்டமோ?
ஆ அதில் அண்ணா.
ஆ சொந்த அண்ணான தோட்டம் என்ன?
இல்லை, இந்த விட அண்ணா.
ஆ உன்னோட அண்ணாவா?
ம்.
Okay right right. மாதிரி இதுக்குள்ள என்ன மாதிரி இது வந்து?
இதுவும் கோயில அண்ணன்டது.
ஆ இதுவும் போயிடலாம். Right okay. அப்படியே பின்னுக்கு அப்படியே போகுதோ?
இல்லை, அந்த இல்லை அந்த இருக்கு.
ஆ right okay okay. மாதிரி இது தண்ணி வந்து என்ன மாதிரி வசதி? இப்போ குழா கிணறா அடி வெட்டு கிணறா?
குழாக்கிணறு.
ஆ குழா கிணறு. Okay right. இங்கே வேறுங்க வந்தா இது வந்து வாழையா? சரியா? பாருங்க நார்மலாக காட்டி போட்டு அங்கால பக்கம் போய் பார்க்க சூப்பராக இருக்குமா?
ம்.
இது வந்து ஒரு பலாலி காடு என்று சொல்லலாம் அப்படி. சரியா? இந்த பாருங்க இதில் வந்து சின்ன ஒரு ஒரு கோட்டில் ஒன்று அமைச்சு நான் நினைக்கிறேன் இதில் வந்து நீங்கள் தங்கியிருந்து உங்களோட வேலையெல்லாம் பார்த்து, ஏன்னா அப்படி தானே போல.
ஆ அப்படிதான்.
இந்த பாருங்க இந்த அடுப்பெல்லாம் மூடிக்கணும் போல இந்த பார்த்தீங்களோ? அதே மாதிரி இது என்ன இதில் ஒரு உமி மாதிரி இருக்குன்னு இது
இது கோழி எரு.
விளங்கல கோடி எருவா அது?
ஆ ஆமாம்.
ஆ இந்த இதுக்கு போடுறதுக்கு எரு எரு மாதிரி பாவிக்கிறதுக்கு ஏன்னா ரைட் ரைட் ஓகே ஓகே.
பசலி எரு பசலி.
உரங்களுக்கு போடுறது அப்படி. வாழை என்ன மாதிரி என்ன வாழை? சும்மா உங்களோட பண்டி வாழை போல் என்ன அப்படி.
ஓ செவன்டி ஷோ.
ஓகே ரைட் சரி. அதே மாதிரி இந்த பாருங்க இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது நாங்கள் முதல் வரைக்கல. இப்போ கொஞ்சம் வந்து காற்றுக்கு என்ன அப்படி போயிடுச்சு.
காற்று காற்று தண்டியோ.
Right okay. அடுத்தது இங்கே இங்கே பாருங்க முக்கியமான ஒரு பகுதி உண்டு மாதுளை. என்னென்ன இது வந்து என்ன மாதுளை வந்து இது?
ஆ மாதுளை. இந்தியன்.
ஆ இந்தியன் அந்த ரெட் ஏஞ்சல் என்ன அதை மாதிரி தான் அப்படி என்ன?
ஆ
ரைட் ஓகேயா. இதுக்கு முன்னால் நாங்கள் வரைக்கல பூ தான் இருந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல என்ன மாதுளை பாஞ்சு முடிஞ்சாலும் அடிக்கு
இல்லை, இப்போ நான் பிஞ்சு பிடிச்சி நீ வருது.
ஆ பிஞ்சு பிடிச்சி இப்போ தான் வருது என்ன? என்ன பாருங்க இதில் வந்து பாருங்க இந்த இப்போ உள்ளே வந்து நார்மலாக அதை பார்த்தால் லைட்டாக சோப்பாக தான் இருக்கும். அப்படி நிறைய இருக்குது. எவ்வளோ கன்று இருக்குது உங்களோட இங்கே?
இல்லை, நூற்றி நாற்பது நூற்றி ஓ நூற்றி நாற்பது கன்று.
நூற்றி நாற்பது கன்று இருக்குது. அது நூற்றி நாற்பது கன்று இருக்குது. அது மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக அப்படியே மாது இல்லையா?
ம்.
ஏன்னா அப்படியே அப்படி உள்ளே போய் பார்ப்போம் இருக்காது.
ஓ அப்படியே இதால் போகும்.
ஏன்னா உள்ளே போமா? இதால் போகலாம், அதில் போகலாம் அப்படியே.
இதால் போகும்.
ரைட் கிரேப்ஸ் ஏன்னா இப்போ கிரேப்ஸ் தான் நல்லா பார்க்க அழகாக இருக்கும்.
ம்.
இப்படியே பின்னுக்கு போகுது தோட்டம் அப்படியே.
ஓ அங்கால இருக்கும் பொங்கல்.
அங்கால என்ன வச்சுக்கிறீங்க?
அந்த அங்காலையும் காணி இருக்கு. நீ வைக்க போகிறோம் முந்தி.
ஆ இதுதான் வைக்க போகிறீங்க அப்படி வந்து. ரைட் ஓகே ஓகே அந்த மாதிரி அப்படியே என்ன ரைட் அப்படியே போவோம். ரைட் இப்போ நாங்கள் இந்த பாதையால் அப்படியே நோக்கி சரியா மாதிரியை பார்த்து போட்டு இப்போ பெரும்பாலும் வந்து இப்போ எங்களோட வீடியோஸ் வந்து பார்க்குறாக்களுக்கு வந்து இதில் உள்ள விஷயங்கள் தெரியும். அதாவது நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ மாதிரியில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதில் வந்து இப்போ வச்சு உண்டாக்குற விதங்கள்லாம் வந்து தெரிஞ்சிருக்கும். அதால் நாங்கள் இப்போ நிறைய வந்து கதைக்காமல் தோட்டத்தை வந்து நாங்கள் ஃபுல்லாக சுற்றி காட்டுறோம். அதுக்கு பிறகு வந்து இப்போ உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுது என்றால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்போ இந்த தோட்டத்து உரிமையாளர் நான் அண்ணாண்ட இப்போ தேவைன்னா நம்பர் நாங்கள் கேட்டு போட்டு தரோம். நீங்கள் ஆச்சு பேசி அதுக்கிட்ட மாதிரி நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஏன்னா ரைட்.
ம்
இந்த பாருங்க, இந்த மாதுளை வந்து இந்தியாவில் பக்கம் வந்து அப்படியே பூக்குது. ஏன்னா இந்தியாவில் கொஞ்சம் பிஞ்சா ஏன்னா அப்படியே.
ஓ அங்கே
அப்போ இதெல்லாமே தண்ணியெலாம் வந்து பைப் தான் ஃபுல்லாக.
பைப் லைனோ.
ரைட்டு ஓகே. இதெல்லாம் வந்து எத்தனை மாதம் கண்டுகள் வந்து?
இது ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ரெண்டரை வருஷம்.
ஆ வச்சு ரெண்டு வருஷம். ரைட் ஓகேயா. ஒன்று உங்களை பிடுங்கி காட்டுறேன், கடைசி காட்டுறேன்னா அப்புறம் ஒரு முத்தெல்லாம் பார்த்து ஆயிலாம் வந்தால் அப்புறம் கடைசியாக பார்ப்பேன் நான் அப்படி வந்து. ஓகே. இது என்ன அப்படி இந்த லைனில் அப்படி ஒரு கொடி மாதிரி போகுது, என்னென்ன அது?
இதான அந்த கட்டி விடுறோம் நாங்கள் பிடிச்சி தூங்குறது.
ஆ பிடிச்சி பிடிச்சி காட்டி விடுறது அப்படி.
ம் இல்லை விழுந்துடும் இல்லை.
ரைட் ஓகே ஓகே. ஏன்னா கீழே வந்து ஓ பறந்து விழுந்து போடும் என்ன அப்படி.
ம் ம்
ஓகேயா ரைட். அப்படியே போவோம்பா. சரி அப்படி இப்படி பார்த்து வந்து என்ன இப்போ நாங்கள் இப்போ அண்ணா வச்சு நார்மலாக காட்டி போட்டு கடைசி நான் உங்களுக்கு ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சு சுற்றி காட்டுவேண்ணா. ரைட். கிரேப்ஸ் தோட்டத்துக்குள்ளே போவோம். சரியா? இதுக்குள்ள இப்போ அறுவடை செய்யணும். நிறைய நாளாக ஆயிரீங்களோ கிரேப்ஸ் இப்போ?
இது இப்போ ரெண்டு நாள் இன்றைக்கு.
ஆ ரெண்டு நாள்.
ம்
ஓகே. மற்றது இதில் ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்ல வேணும். என்னென்னால் இப்போ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தோட்டங்கள் வந்து வீடி எடுக்கிற விட மாட்டோம். இப்போ சிலர் வந்து நிறைய இடங்கள் போயிருக்கிறோம். இப்போ கிரேப் தோட்டத்துக்கு போய்க்கிற வந்து தம்பி அப்படிலாம் விடலான்னு சொல்லிக்கணும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் கேட்ட உடனே வந்து தம்பி ஓகே பிரச்சனை இல்லை, ஒரு நாளைக்கு பார்த்து வாங்க கண்டிப்பாக செய்யலாம்னு சொல்லி சொன்ன வேல் அந்த வேலை வந்து உண்மையாக நாங்களும் வந்து இப்போ நன்றி சொல்கிறோம். ஓகே நாங்கள் உள்ள போவோம் அப்படி வந்து. ரைட். முந்திரி தோட்டம் இந்த பாருங்க, அப்படியே பிரம்மாண்டமான நல்ல அழகான தோட்டம் உண்டு. நாங்களும் இப்போ என்ன நிமிந்து நிற்கலாம் என்றால் அப்படியே நிமிந்து நின்றால் எங்களுக்கு கீழே பதிவாக வந்து இந்த பழங்கள் அப்படியே வந்து தெரியும்.
ம் பந்த சரி.
இந்த பாருங்க காட்சியை பாருங்க. இப்போ இந்த பாக்ஸுக்குள்ளே என்ன இது இப்போ நீங்கள் எங்கே கொடுக்குறது?
ம் அடிக்கும். இது வங்காள குழம்புக்கும் போகுது.
ஆ கொழம்பு போதும் வந்து.
ஒவ்வொரு கடைகளுக்கு போடுவாங்க.
ரைட் ஓகே. இதில் என்ன நீங்கள் இப்போ உரங்கள் ஏதாவது இப்போ என்ன மாதிரி சும்மா இயற்கை முறையில் வந்து பயன்படுத்தி செய்கிறது அப்படியா?
ஓ இது போடுறானே பஸ்ஸில்.
இப்போ எத்தனை நாள் நாளே பழக்கம் வந்து இந்த பழம் அப்படியே?
இது தொண்ணூறு நாள் அரிஞ்சு கொடி அரிஞ்சு தொண்ணூறு நாள் செல்லுமோ.
ஆ தொண்ணூறு நாள்.
கொடி அரியிற வெட்டுற இருக்குல்ல அரிஞ்சு தொண்ணூறு நூறு நாளில் வளர்த்து வெட்டிடலாம்.
ரைட் ஓகே ஓகே. ஓ என்ன பாருங்க இந்த லைனில் ஆ நூறு நாளாக பழம் வந்துடும் வேணா அப்படின்னா.
ம்
சரிண்ணா ஓகே வந்து அப்போ நாங்களும் இப்போ சும்மா தோட்டத்தை அப்படியே அடுத்த விஷயங்களை பார்ப்போம். அப்போ நீங்கள் வேலையை பாருங்க.
ஆ
என்னால் இப்போ அவருக்கும் வேலை இருக்குது. எங்களுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அவ்வளோ தூரம் வந்தவர் எங்களை உங்களை சதைக்கிறதுக்கு.
ம்
அப்போ நாங்கள் இப்போ இதோட நிப்பாட்டி போட்டு நாங்கள் இப்போ மற்ற விஷயங்களை பார்ப்போமா? ரைட். நாங்கள் வந்து கிரேப்ஸ் தோட்டத்துக்குள்ளே வந்து இன்றைக்கு ஃபஸ்ட் டைம் வரோம். அஞ்சு வாரங்க வந்தால் அப்படி பார்க்க உண்மையாக எனக்கு வந்து அப்படி வாய் ஊறுது. போருங்க நான் அப்படி ஆஞ்சி சாப்பிட்டு பார்ப்போமா? நல்ல கருத்த பழம் என்றால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்ன வேல். மானி டேஸ்ட் உண்மையாவா? செம்ம டேஸ்ட் உண்மையா. இதெல்லாம் இந்த வைன் செய்கிறது. இந்த தோலைக்காட்டியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பழங்களை வந்து எடுத்து வைன் செய்வினோம். இங்கே அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து தோலை வந்து சிலர் வந்து உரிச்சு போட்டு சாப்பிட்ற வேல். ஆனால் அதுக்கெல்லாம் எனக்கு பொறுமை இல்லை தெரியும். என்னால் பார்க்கவே உண்மையாக வாய் விடுது. இந்த கிரேப்ஸ் வந்து நிறைய பேர் பிடிக்கும் பெரும்பாலும். நார்மலாக காட்டுற மாதிரி இருக்கும் அந்த பார்த்தீங்களா? ம் தரம் நல்ல கருத்த பழம் வந்து ஆஞ்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்படி இந்த இடம் ஃபுல்லாக அப்படி பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே கொடி கொடியாக அப்படியே கிரேப்ஸ் தானே. இந்த பாருங்க, இந்தால ஆஞ்சு ஆஞ்சு பாக்ஸுக்குள்ளே வைக்கணும். இந்த கட் பண்ணி கட் பண்ணி அடுக்கு வருது. ரைட். இப்போ இந்த பழம் வந்து எத்தனை நாள் அப்படி இருக்கும்? அப்படி பழம் அப்படி வந்து பாக்ஸுக்கு வச்சால்
எக்ஸுக்கு ஒரு கிழமை கிடக்கு.
இருக்குமேண்ணா? எப்படி வா, அப்படி பார்த்துக்கிட்டு போவோம். அண்ணா அப்படி இங்கே வாரமா உங்கள்கிட்ட சிக்கலாம். ரைட். இந்த பாருங்க, இதில் வந்து இந்த ஒரு அட்டையை பாருங்க. இந்த இப்படியான அட்டை வந்து எங்கெந்த ஊரெல்லாம் பார்க்கவே இல்லை. இந்த இவ்வளோ பெரிய சைஸ் உண்மையாக கருத்த அட்டை கடிக்குமோண்ணா அது? ஆ பழங்களை வந்து டேமேஜ் பண்ணி விட்ருமேண்ணா. அப்படி ஓகே. பாருங்க, அப்படி இந்த லைன் லைன் அப்படி பதிஞ்சிருந்து பாருங்க. இந்த அப்படி பதிவாக பார்த்தாலும் அப்படி தெரியும். இந்த அப்படியே தூங்குது பார்த்தீங்களோ. இந்த கிரேப்ஸ் இந்த அழகை வந்து பார்க்கணுமான்னா நாங்கள் இப்போ கீழே பதிஞ்சிருந்தால் பார்க்கணும். அவ்வளோத்துக்கு நிறைய. இப்போ இந்த சீசன் முடிஞ்சால் திருப்பி அடுத்த முறை காய்ச்சி திருப்ப வரும் அதே மாதிரி. Okay okay right. நானாச்சும் ஒருக்கா வந்து காய்ச்சி ஆஞ்சி ஓஞ்சால் அது பிறகு
மூன்று மாதத்துக்கு ஒருக்கா கொடி வெட்டி கொண்டே இருக்கும்.
ஆ கொடி ஓட்டணும் அப்படி. ஆ மூணு மாதத்து ஒருக்கா ஓட்டணும் வேணாம் அப்படி. Right right okay. இதுக்கு தண்ணி முறை இந்த மாதிரி
இது இப்படி வேக்காடால
ஆ வாய்க்கால் வந்து ஓகே ஓகே. ஆ வாய்க்கால் மூலமாக ஏண்ணா ரைட். அப்படியே வட்டி வட்டி வைக்க வேண்டிய அண்ணா. நீங்கள் இங்கே உங்களுக்கு எடுக்க வந்தாலும் அடிக்க நீங்கள்
இல்லை, நான்
ஆ ஓகே வேலை செய்கிறீங்க. Right right right. நான் இதை அப்படியே முன்னைக்கு முடிய பின்னிறமா போல எப்படி வந்து நல்ல டேஸ்ட்டோ பரவாயில்ல அண்ணா. டெய்லி ஆய்வீங்களோ நடிக்கு?
இது முடியும் மட்டும் தொடர்ந்து
ஆ முடிய மட்டும் பார்த்து பார்த்து ஆகிறது அப்படி. Right right. இந்த பாக்ஸுக்குள்ளே அப்படியே அடுக்கி வைக்கணும். நீங்கள் வெளியே பாருங்க. அப்படி நாங்கள் பின்னால் போய் சும்மா சுற்றி பார்த்துட்டு வரோமா ஏன்னா ஓகே. இந்த பாருங்க கொஞ்சம் அப்படியே ஆ கிணறு வந்து இதா இதான் கிணறு. இந்த பாருங்க, இந்த குழாய் கிணறு வந்து பக்கத்தில் இருக்கா. என்ன மேலே அப்படியே உயர்ந்து போகலாம். இந்த பழங்களுக்கு மேலே வந்து அப்படி தட்டுப்பட்டு கீழே விழப்பாக்குது. என்ன சொல்கிறது, இப்படி ஒரு காட்சி வந்து நான் உண்மையாக இது வரைக்கும் நான் அனுபவிக்கலை. இங்கே ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன்.
ரைட். ஏண்டா அவ்வளோத்துக்கு கிரேப் தோட்டம் வந்து எடுக்கணும்னு சொன்ன நிறைய நான் ஆசை, யாருமே விடையில்லை. ஆனால் இங்கே வந்து கேட்க தம்பி எப்போ எடுப்போம் என்ன காட்டு சொன்ன வேறு அப்படி இது வேறு. இதான் கிணறு பார்த்தீங்களா? இந்த கிணத்துல இருந்து தான் பைப் மூலமாக வந்து தண்ணி எடுத்து ஆக்கள் விடுறவையா பார்த்தீங்களோ? மத்தியான நேரம் வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். அதால் சரியாக வந்து வேர்க்குது. இந்த இந்த பழம் சாப்பிட்ட உடனே அந்த களைப்பு அப்படியே போயிடும். என்ன ம் பார்க்குறாக்கள் வந்து கடுப்பு வரலாம், மன்னிச்சு கொள்ளுங்க. என்றால் அவ்வளோத்துக்கு செம தான். பச்சையாக இருக்கிற சாப்பிட்டால் கொஞ்சம் புளிக்கும், இந்த கருப்பாக இருக்கிற மட்டும்தான் சாப்பிடணும். ம் ஆ அப்படி போவோம். இந்த இடத்துல பாருங்க, இந்தா இதில் வந்து இதில் அப்படியே சேர்ந்து அப்படியே இந்த இவ்வளோ பாருங்க. ஆமாம், அப்படி இந்த இடத்துல அப்படியே இது கொஞ்சம் பிஞ்சாக இருந்தாலும் பிஞ்சும் கொஞ்சம் பரவாயில்ல, என்ன சொல்கிறது, புளிப்பு கொஞ்சம் இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். அவ்வளோ நிறைய என்ன சொல்லிக்கொண்டு போகலாம். இதான் இந்த மரம் தான் ஒரு கொடி மாதிரி தான், சின்ன தடி மாதிரி வந்து அப்படியே இந்த நெட்டெல்லாம் போட்டு அதுக்கிட்ட மாதிரி பராமரித்தால் அப்படி படர்ந்து அதுக்கிட்ட மாதிரி வரும். மேலே நெட் கட்டாயம் போடணும், என்றால் பறவைன்ற தாக்கம் கூட இருக்கும். அப்படி ரைட். அவ்வளோதான் விஷயம் வந்து நான் உங்களுக்கு ஒருக்கா உங்களுக்கு உயர்த்தி காட்டுறேம்மா. இந்த திராட்சை தோட்டம் மேலேருந்து பார்க்க என்ன மாதிரி வந்து தெரியும்னு சொல்லி அப்படிங்க பார்க்கலாம். இதில் பாருங்க வந்து அப்படியே ஒரு பிஞ்சு ஒன்று இருக்குந்தா, சின்ன ஒரு குட்டி பிஞ்சு உண்டு. மேலேயும் அப்படியே படர்ந்து வருதா. இந்த பாருங்க, இதில் உங்களை பார்க்க தெரியும் பார்த்தீங்களோ? சரியான அப்படியே பச்சையாக இருக்குல்ல, பச்சைக்காய் என்ன. இந்த பாருங்க பாக்ஸில் அப்படியே ஆக்கள் நிறுத்து நிறுத்து அடிக்கணுமா எப்படி இருக்கு பாருங்க. உண்மையாக உங்களை தூக்கி வர்ற மாதிரி இருக்கும். இந்த பார்க்க உண்மையாக வீட்டை அப்படியே கொண்டு போக போகிறோம் உண்மையாவா. அவர் எனக்கு பேசினாலும் பரவாயில்லை, ஒரு பாக்ஸை கேட்டு போட்டு அப்படியே கொண்டு போவோம், வேறு வழியே இல்லை. இது ஃபுல்லாக நான் நினைக்கிறேன் குறைஞ்சது ஒரு பத்து கிலோ கூட வரும். அப்படி அப்படி கருத்த பழம் அருமையாக இருக்குது பார்க்கவா. இங்கே இருங்க, இதில் அந்த கட் பண்ணி வந்து வச்சிருக்கிறோமில்ல, இப்படி வந்து உடைஞ்சி இங்கே வேறு வந்தா இப்படிலாம் அந்த உதிர்ந்தால் அது எடுக்க மாட்டோமா. இப்படிலாம் லைனில் வந்து லைனில் வந்து எல்லாம் வந்து அழகாக இருக்கணும். அப்படி பார்க்க பார்த்தீங்களோ எப்படி இருக்கண்டு. ரைட், கவனமாக வச்சுட்டு வாங்க அப்படி வெளியில் போவோம். வெளியில் போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்னா ரைட், பார்த்தீங்களா இந்த நெட்டெல்லாம் வந்து அடைச்சிருக்கிறதால கொஞ்சம் சேஃப்டி கூட. இந்த மாதுளம்பழத்தை வந்து சின்ன ஒரு பேக்கால் கட்டி விட்டுருக்கணும். ஏதாவது ஒன்று ஆஞ்சு காட்டலாம் என்றால் எல்லாமே பிஞ்சாக இருக்குது. ஏன்டால் சும்மா சரியில்லைல்லோ. இப்போ அவையில் பாடுபட்டு கஷ்டப்பட்டு இப்படிலாம் வந்து உண்டாக்கி வைக்கல, நாங்கள் தேவையில்லாமல் வந்து இப்போ சாப்பிட்டாலும் பரவாயில்லை, பிஞ்சை வந்து ஆஞ்சு காட்டுறது எனக்கு விருப்பம் இல்லை. இப்போ தான் பாருங்க வந்தா இதில் வந்து சில வந்து அப்படியே பூக்குது. அதோட இப்போ இந்த மரங்கள் எல்லாம் என்னத்துக்காண்டி வந்து இப்படியான விளைச்சலை வந்து கொடுக்குறதுனால் அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் ஒன்று இருக்கணும். அதாவது என்னென்னால் இந்த மண்ணை பாருங்கோ, அதாவது அப்படியே நல்ல சிவத்த மண். இப்போ எங்கே பார்த்தாலும் வந்து இப்போ அச்சுவேலி, வசாவிளான், பலாலி ரெண்டெல்லாம் பார்த்தால் ஃபுல்லாக வந்து அப்படியே இந்த ரத்த கலரில் வந்து அப்படி இந்த மண் இருக்கும். சும்மா அப்படி காலை வச்சால், நான் உங்களுக்கு முதல்ல சொல்லியிருப்பேன், அந்த கால் அடையாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து அப்படி சிவப்பாக அப்படியே இருக்குமா, அந்தளவுக்கு நல்ல தரமான ஒரு சிவத்த மண். இங்கே வந்து என்ன வச்சாலும் நல்ல ஒரு விளைச்சலை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். வாழை இந்த பாருங்க, வாழை மரம் இந்த லைன் ஃபுல்லாக நான் நினைக்கிறேன் இது வந்து இப்போ தான் வச்சு ஒரு கொஞ்ச நாளாக குறைஞ்சது நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளாம் பெறும். முன்னுக்கு வந்து குலை போட்டிருக்குது. ஆ இங்கே பாருங்க, வந்து பின்னால் வந்து மாதுளை கொஞ்சம் பரவாயில்லையா, கொஞ்சம் பெருசாக வந்துருக்குந்தா.
இங்கால பெரிய ஒரு வாழைக்குலை, என்ன வாழைக்குலைன்னு தெரியலை. இது நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் இருதப்பழமாக தான் இருக்கணும். பார்த்தீங்களோ? ஆ இந்த மண்ணுக்கு அப்படியே சிம்பிளாக வரும். அப்படியேவா இந்த லைன் அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் வாழை, அங்கால பின்னுக்கு பார்த்தீங்கன்னா பண்டி வாழை, அது நான் உங்களை காட்டிக்கொள்கிறேன்னா இங்கே வரோம். இதானே சொல்கிறது இந்த பண்டி வாழைன்ட்டு. என்னால் இந்த கட்டை சைஸில் வந்து அப்படியே அப்படியே என்னோட குலை போட்டு மண்ணில் வந்து அப்படியே முட்டுமா. சரியா? இந்த வரங்க இந்த வாழை முத்தி இருக்குது. இது கொஞ்சம் அப்படியே பிஞ்சா நான் நினைக்கிறேன் எப்படியும் இது முத்தி வர இன்னொரு கொஞ்சம் மாதம் பிடிக்கும். சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது தனியொரு நபர்கிட்ட வந்து சுய முயற்சியில் வந்து அமைக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான எங்களோட பலாலியில் வந்து இருக்கிற தோட்டம் உண்டு. அதாவது வந்து சொல்லப்போனால் நான் உங்களுக்கு ம நான் சொன்ன மாதிரி தான் இப்போ பப்பாசி, வாழை, மாதுளை, கிரேப்ஸ், கோயிலை, மற்றது வெங்காயம், பச்சைவையாம், அது மாதிரி வந்து அப்படி சொல்லி கொண்டு போகலாம். நல்ல அழகான தோட்டம் உண்டு. நாங்கள் இப்போ அப்படி சுருக்கமாக நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்த தோட்டத்தை பற்றி எடுத்து காட்டிட்டு இருப்போம். கண்டிப்பாக நீங்கள் இப்போ இந்த இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சால் லைக் பண்ணுங்க. மற்றது பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து மறக்காம தெரிவிங்கோ. மற்றது வேறு என்ன சொல்கிறது, இப்போ உங்களுக்கு வந்து எப்படியான இடங்க வந்து இருந்திருந்தால் இதே மாதிரி நீங்கள் பார்க்கலாம் உங்களுக்கு நிறைய ஐடியா வரும், இப்படின்னு செய்யலாமண்டு அந்த முறையில் நாங்கள் எடுத்து காட்டினாங்க. மற்றது மீண்டும் ஒரு நிறைய பேர் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.